சார்
வேற
தீர்மானத்தில் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதாவது வந்து தமிழகத்துக்கு முன்னுரிமை வழங்கணும், அதாவது வந்து இந்த ஆளுநருடைய பதவியை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க. அதை பற்றி.
அது அவங்க கட்சியினுடைய கருத்து. எங்களுடைய கோரிக்கை என்னென்ன, தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என இந்த மாநாட்டில் ஒரு தீர்மானம் போடணும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காகத்தான். நான் சொன்னது போன்று அதை வைத்துதான் பீகாரில் அறுபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை எழுபத்தி ஐந்து விழுக்காடாக உயர்த்திருக்கின்றார் ஒரு பக்கம். அடுத்தது அந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புல கணக்கெடுப்பின்படி அங்கே பீகாரில் தொண்ணூற்றி நாலு லட்சம் குடும்பங்கள் மாதாந்திரம் வருமானம் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கிறது என்று கண்டுபிடித்து அந்த குடும்பத்திற்கு அடுத்த மூன்று ஆண்டுகளில் மூன்று இரண்டு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு முதலீட்டாக கொடுப்பதாக திட்டம் அறிவித்திருக்கின்றார்கள். அப்போ இந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்காக பயன்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் பீகாரில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவிலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கிவிட்டார்கள். அப்போ நீங்க சமூக நீதி பத்தி பேசுறீங்க, தந்தை பெரியாரை பத்தி பேசுறீங்க, அப்புறம் ஏன் இது தயங்குறீங்க, எடுக்கிறதுக்கு தயங்குறீங்க? என்ன தயக்கம்னு புரியல எங்களுக்கு. இந்தியாவில் ஆறு மாநிலங்கள் அறிவிச்சுட்டாங்க, நீங்க தான் முதல்ல அறிவிச்சிருக்கணும். ஆனாலும் இது எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இருக்கிற அதிகாரத்தை இல்லைன்னு சொல்றதில்ல. அப்புறம் என்ன திராவிட மாடல்? முதலமைச்சர் அறிவிக்கணும். இப்போ இருபத்தி மூணாம் தேதி வந்து இப்போ அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஒரு முடிவெடுங்க. இது முக்கியமான தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை, இது ஜாதி பிரச்சனை கிடையாது, இது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பிரச்சனை. ஏன்னா கடைசியா கணக்கெடுப்பு நடத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வெள்ளைக்காரன் எடுத்து போனான். அந்த கணக்கு வச்சு தான் இப்போ இது வரைக்கும் நம்ம இடஒதுக்கீடும் வர திட்டங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றது இப்போ சமீபத்தில் இப்போ இப்போ எடுத்தீங்கன்னா என்னென்ன சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. இப்போ பீகார்ல நடத்தினாங்க பாரு, இப்போ ரெண்டு லட்சம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்குன்னா அந்த கணக்கெடுப்புலாம் நடத்தினா அந்த திட்டங்கள் கொடுக்கலாம், சலுகைகள் கொடுக்கலாம், நலத்திட்டங்கள் கொடுக்கலாம். அதுக்காக தான் இவ்வளோ நாங்கள் போராடிட்டு போகிறோம், அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் யாருமே எந்த சமுதாயமும் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லலை, எல்லா சமுதாயங்களும் எங்களுக்கு கணக்கெடுப்பு வேண்டும் தான் சொல்றாங்க. ஒரு சில கட்சி தலைவர்கள்லாம் புரியாம பேசிட்டு இருக்கிறாங்க, புரிதல் இல்லை இந்த பிரச்சனைக்கு. அதனால இது அவசியமா செய்யணும், முதலமைச்சர் அவசியமா அறிவிக்கணும், அது உடனே அறிவிக்க வேண்டும்.
ராம ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி மத்திய அரசு அலுவலகங்களுக்கு அரை நாள் விடுப்பு கொடுக்குறாங்க. அதில் அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து ஜிப்மர், எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனைகள்லாம் அரை நாள் விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுவாங்க?
அதான் இது எந்த அடிப்படையில் கொடுத்துருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா இது மக்கள் பாதிக்காம என்ன செஞ்சாலும் மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது. இப்போ நான் திமுக மாநாடு சொல்லியிருக்கேன், மக்களுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் நடத்திக்கங்க. இப்போ எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது.
சார் சார் ரெண்டு நாளைக்கு முன்ன தருமபுரியில் வேல்முருகன் கூட்டத்தில் ஒரு பத்தாண்டுகள் கழித்து இப்போ இருக்கிற தலைவர்கள் எல்லாம் வந்து வயதாகி விடுவார்கள். ஆனால் இந்த சிறு சிறு கட்சிகள் அதிமுக, திமுக, பாஜக பின்னாடி நிற்காம பாமக மற்ற உள்ளிட்ட விடு இது இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்கணும். அதற்காக anbumaniramadoss பின்னாடி போகிறது தயாராக இருக்கிறேன், மற்ற கட்சி பின்னாடி போகிறது தயாராக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
கருத்து சொல்றதுக்கு எதுவும் இல்லை இப்போ.